உன்னிச்சையிலே வந்து பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அப்படின்னு சொன்னா உன்னிச்சை குளம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இந்த கடும் மழை காரணமாக வந்து உன்னிச்சை குளமே வந்து உடைக்க போகுதாம் அப்படின்னு சொல்லி. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்க RJ Kani Vlogs. நாம இந்த வீடியோல எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டக்களப்பு மாவட்டம் உன்னிச்சையில தான் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். உன்னிச்சையில எதற்குடா அப்படின்னு சொன்னா உன்னிச்சையிலே வந்து பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அப்படின்னு சொன்னா உன்னிச்சை குளம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையிலே வந்து வேற லெவல் ஃபீல் வந்து இருக்கு. இந்த வீடியோவில் வந்து நான் அந்த அதையும் வந்து இணைச்சு கொள்றேன். நாங்கள் வரக்க வந்தது எப்படி இருந்தது, இப்போ உன்னிச்சை குளத்துல வந்து எடுக்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். வீடியோவை தொடர்ந்தும் பாருங்க. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு உன்னிச்சை குளத்துக்கு வராதவங்களுக்கு ஒரு புது விஷயத்தை வந்து காட்டுற மாதிரி இருக்கும். உங்களையும் உன்னிச்சை குளத்துக்கு வர தூண்டுற ஒரு வீடியோவாகவும் இந்த வீடியோ வந்து இருக்க போது தொடர்ந்து வீடியோவை பாருங்க. வீடியோவுக்கு போறதுக்கு முன்னால எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்க முதல் தரம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். தொடர்ந்து வீடியோவுக்கு போகலாம் வாங்க.
இந்த குளத்தினுடைய வியூவை வந்து பார்க்குற நேரம் மக்களே வேற லெவல் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். எங்க பார்த்தாலுமே பச்சை பசேல் என்று அப்படித்தான் வந்து இருக்கு இந்த உன்னிச்சை குளம். வராதவங்க வந்து கட்டாயம் வந்து வாங்க, வந்து பாருங்க. எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இடம் மட்டக்களப்புல அப்படின்னு சொன்னா இந்த உன்னிச்சையை வந்து நாங்க சொல்லுவோம். அதே போல வந்து இந்த நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நதிக்கரை ஓரங்கள்ல தான் முந்தி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்ற ஒரு வரலாறும் வந்து இருக்கு. கடுமையான இந்த மழை பெஞ்ச காரணத்தால வந்து இந்த உன்னிச்சை குளமே வந்து உடைக்க போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கதைச்சாங்க, நியூஸ்லயும் வந்து சொன்னாங்க. ஆனாலும் கூட இந்த உன்னிச்சை குளம் வந்து உடைக்கல. இந்த உன்னிச்சை குளத்தினுடைய நீளம் வந்து எங்க தொடங்கி எங்க முடியுது அப்படின்னு சொல்லி கூட யாராலையுமே வந்து சொல்ல முடியாம வந்து இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த உன்னிச்சை குளம் வந்து நீளமாக வந்து காணப்படுது. இந்த உன்னிச்சை குளத்திலிருந்து தான் மட்டக்களப்புல ஒரு பகுதிக்கு வந்து குடிநீர் போகுது அப்படின்னு சொல்லியும் இங்க இருக்கிறவங்க வந்து சொல்றாங்க. பாருங்க மக்களே, எவ்வளவு ஒரு அழகான ஒரு காட்சி அப்படி வந்து
பாருங்க மக்களே. அங்க ஏதோ ஒரு ரிப்பேரிங் வேலை வந்து நடந்து கொண்டிருக்கு. ஏன்னு சொன்னா இப்ப இந்த கடும் மழை காரணமா வந்து உன்னிச்ச குளமே வந்து உடைக்க போகுதாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரால வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான் அந்த விஷயம். அதாவது இந்த உன்னிச்ச குளத்தினுடைய இந்த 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 பாருங்க, இந்த கட்டு இருக்குது தானே, அந்த கட்டுக்கு மேலால வந்து தண்ணி போனதாம் அப்படின்னு சொல்லி வந்து நியூஸ்லேயும் சரி அப்படியான விஷயங்கள் வந்து பகிரப்பட்டிருந்தது சமூக வலைத்தளங்களில். உண்மையாகவே வந்து இந்த உன்னிச்சை குளம் வந்து உடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உன்னிச்ச குளத்தை வந்து நம்பி இருக்கின்ற அந்த பிரதேசங்கள், அந்த குடும்பங்கள், அதை நம்பி இருக்கின்ற அந்த கிராமங்கள் அனைத்துமே வந்து நீரில் மூழ்கின்ற ஒரு சாத்தியம் வந்து காணப்பட்டிருந்தது. ஆனால் வந்து அது வந்து உண்மையிலே வந்து நல்ல விஷயம். அது வந்து அந்த தண்ணி, அந்த வான்கதவுகள் வந்து திறக்கப்பட்ட போது வந்து அனைத்து வான்கதவுகளையும் வந்து திறந்து தான் அந்த குளத்தினுடைய தண்ணிகளை வந்து அகற்றி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து ஆற்றையும் கேட்போம் கதைப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே வந்து நிறைய பேர் வந்து குளத்துக்குள்ளே தான் வந்து நிற்கிறாங்க. ஒருத்தருமே வந்து மேலே இல்லை. இதான் வந்து பாருங்கள், நான் தெரிகிற அந்த பச்சை தான் வந்து வான்கதவு. அதே போல் அந்த மஞ்சள் கலரில் வந்து தெரியுது தானே, அதான் வந்து அந்த அளவை, அந்த நீரை வந்து அளந்து எவ்வளவுக்கு அந்த மட்டத்தில் வந்து நீர் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறது தான் வந்து அந்த இது. அந்த அதற்கு மேலேயே வந்து அந்த நீர்மட்டம் வந்து அதிகரித்து காணப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லி நிறைய பேரால் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதான் நாங்கள் வந்து பார்ப்போம், உன்னிச்ச குளத்தை வந்து தெரியாத மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
பாருங்க மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே வந்து வடிவா தெரியும். சரியான வெயிலாக கிடக்கு. அதுல இருந்து வீடியோ வந்து குவாலிட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க வந்து ஒரு ஃபெமிலியா வந்து ஃபன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தான் வந்து இந்த இடம்.
பாருங்க மக்களே, அதில் வியூவை வந்து பாருங்க, சும்மா எப்படி குத்தி தள்ளி பறந்து அடிச்சு ஓடுது அப்படின்னு சொல்லி பாருங்க. நிறைய பேர் வந்து அவடத்துல வந்து மீன் பிடிச்சி கொண்டு இருக்கிறாங்க. நிறைய மீன் வந்து படுது இந்த உன்னிச்சையில வந்து. நான் நினைக்கிறேன் இங்கே சங்கம் அப்படி வச்சு தான் வந்து மீன் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் சும்மா வாய்க்கால் கட்டுக்கே சங்கங்கள் நிறைய இருக்கு. இது பெரிய பிரம்மாண்டமான ஒரு குளம். அப்போ இங்கேயும் வந்து நிறைய சங்கங்கள் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சின்ன சின்ன ஆட்களெல்லாம் வந்து நிறைய மீன் பிடிக்காங்க. சும்மா பார்க்குறதுக்கே வேறு லெவல் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஒரு பனிமூட்டம் அப்படின்னு சொல்லி மாதிரி அந்த வீடியோ வந்து அந்த அளவுக்கு வந்து தெரியுதில்லை. எல்லாமே என்னென்னு சொன்னால் அந்த டல்லாக வந்து இருக்கு. காரணம் வந்து நம்மளுடைய வானிலையில் ஏற்பட்ட மாற்றம் அப்படின்னு சொல்லியும் சொல்லலாம். பாருங்க, ஃபுல்லாகவே வந்து காட்டுறேன். இது மட்டும் இல்லை, இதே போல் வந்து உன்னிச்சை இப்படியே திரும்பி அப்படியே சுற்றி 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 பார்த்தோன்னே கண்ணுக்கெட்டுற தூரமெல்லாம் குளம்தான் தெரியுதுன்ற மாதிரி பாருங்க. அங்கே ஒரு தொங்கல்ல ஒரு வான்கதவு வந்து தெரியுது. அந்த இடத்துக்கும் போய் நாங்கள் உங்களை காட்டுறோம். தொடர்ந்தும் வந்து வீடியோவில் வந்து எல்லா விஷயங்களையும் காட்டுறோம். சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து காட்டுறோம். வீடியோவை தொடர்ந்தும் பாருங்க. பாருங்க மக்களே, இந்த வியூவை வந்து பாருங்க, சும்மா வேற லெவலில் வந்து இருக்கு. ஆனால் அந்த தண்ணியெல்லாம் வந்து சும்மா வேற லெவலில் வந்து குளிருது. இதுதான் வந்து உன்னிச்ச குளத்துல முன் வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் இந்த நாலு இதுவும் தான் வந்து அந்த வான் கதவுகளை வந்து திறக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இயந்திரங்கள் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பார்த்தாலே தெரியும் வேற லெவல்ல இருக்கு. 4 வான்கதவுகளும் வந்து திறக்கப்பட்ட வண்ணம் தான் இருக்கு. இந்த கடும் மழை காரணமா வந்து இந்த தெரு விளிம்புகளுக்கு மேலால வந்து தண்ணி வந்ததாம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தார். ஒரு மீன் பிடிக்கிற அண்ணா வந்து. உண்மையிலே வந்து மீனும் வந்து இங்கே வந்து விலை குறைய தான் இருக்கு. ஒரு கிலோ வந்து 500 ரூபாய்க்கு தராங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே வந்து மீனெல்லாம் வந்து மலிவாக வந்து வாங்கலாம். வாங்கி சமைக்கக்கூடிய இடங்களும் வந்து வேறு லெவலில் இருக்கு. பார்த்தாலே வந்து தெரியும் எப்படி இருக்கு அப்படி அந்த அந்த அழகு அப்படின்னு சொல்லி. வளர்ச்சி கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்குமே வந்து தண்ணி தான் தெரியுது. வேற லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கமலாம என்ன செய்யுது
கத்தி போகுது அப்படின்னு சொல்லி உண்மையாவே வந்து பாக்குறதுக்கே எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியா இருந்தது. அதே போல அங்க வந்து இருக்கிற ஆட்களும் வந்து அதுல வந்து குளிச்சாங்க, வடியா மீன் பிடிக்காங்க. மலிவான விலையில வந்து மீன்கள் எல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்க வந்து அதுக்குரிய சாமான்களை கொண்டு போனாலே ஃபன்னா ஃபெமிலியா ஃப்ரெண்ட்ஸா வந்து சமைச்சு சாப்பிடுறது வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் தான் வந்து இந்த உன்னிச்சை குளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
இங்க பாருங்க, இந்த சின்ன மீன் எல்லாம் வந்து அப்படி செத்து கிடக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து இந்த தண்ணியில் அடிபட்டு கிடந்து வந்த மீன்கள் தான் வந்து எல்லாமே வந்து வயிறு எல்லாம் மூடி போய் ஒரு மாதிரியா கிடக்கு பாக்குறதுக்கு. ஏன்னு சொன்னா இங்க வந்து பெரிய மீனுக்கு தான் வந்து பெரிய டிமாண்ட் இருக்கு. வந்தீங்க அப்படின்னு சொன்னா பெரிய மீன் வந்து இங்கேயே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. கிலோ வந்து 500 ரூபா தான் அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்த அண்ணாவும் வந்து. உன்னிச்ச குளத்துல வந்து மீன் மலிவாவே வந்து கிடைக்கும். நீங்க வந்து ஃபன் பண்ண போற ஒரு ஆளா வந்து நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா எல்லாரோடையும் வந்து நீங்க அதுக்குரிய பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க வச்சு சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு வசதி வந்து இங்க இருக்கு.
உண்மையாவே ரெண்டு அனுபவத்தின் ஊடாக நான் ஒரு 4-5 தரம் போயிருக்கிறேன். 4-5 தரமும் ஃபெமிலியோட தான் போயிருக்கிறேன். வேற லெவல் அப்படின்னு சொல்லி தான் சொல்ல முடியும் மக்களே. அப்படி ஒரு வேற லெவலான ஒரு காட்சிகளை கொண்ட ஒரு குளம் தான் வந்து இந்த உன்னிச்ச குளம். பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. நான் தண்ணி வருது தானே, தண்ணி வாரத்துக்கு பாருங்க மக்களே. இந்த தண்ணி வாரத்துக்கு மேலால வந்து மீன்கள் எல்லாம் ஓடி போறது வந்து வடிவா தெரியும். அதுல வந்து வலைய வீசி தான் அவங்க வந்து பிடிச்செடுக்கிறாங்க. சும்மா குத்தி கிளப்பி தான் வந்து அங்க தண்ணி வந்து அவ்வளோ ஒரு வீரியமா வந்து அந்த தண்ணி போகுது. முந்தி நாங்கெல்லாம் போன உடனே வந்து நாங்க அங்க குளிப்போம், அது செய்வோம், இது செய்வோம். ஆனா இப்போ வந்து குளிக்கிற அளவுல வந்து இல்ல, கரையில தான் நின்று மீன் கூட பிடிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு வீரியத்தோட வந்து தண்ணி போகுதாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அங்க.
இந்த பிளேஸுக்கு வந்தாலே மக்களே அப்படி ஒரு உத்வேகம் ஒன்று கிடைக்குது.
சரி மக்களே, இன்றைய வீடியோ இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும்.